எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்களில் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரியா? ஸோ இப்போது அதிசார ரீதியான குரு பெயர்ச்சி பலன்களில் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இப்போது விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். வர மார்ச் மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியிலிருந்து danusu ராசிக்கு பயிற்சியாகி வராரு. அதிசார குரு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு ராசியில் ஒரு வருஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு வருஷ காலத்துக்கு இடைப்பட்டு அந்த ராசியை விட்டுட்டு அடுத்த ராசிக்கு வேகமாக மூவ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது. அதே மாதிரி குரு பகவானுக்கு அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷ காலம் இருக்குது. அந்த ஒரு வருட கால இடைவெளிக்கு உட்பட்டு அந்த ராசியை விட்டுட்டு அடுத்த ராசிக்கு வேகமாக பயிற்சியாகி வர்றது தான் அதிசார குரு பயிற்சி அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அப்படி ஆறுதுனால என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள் பார்த்துருந்தோம். இப்போ இந்த பதிவில் நடக்கக்கூடிய நன்மைகளில் உள்ள பலன்களை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது விருச்சிக ராசியிலேருந்து danusu ராசிக்கு போகிறதுனால, அதாவது ரெண்டாவது இடம் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா தனம், வாக்கு, கல்வி ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்து குரு பகவான் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால யார் கூட அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ப்ளஸ் சனி பகவான். அப்படி ஞானக்காரகனுடையும் ஆயுள்காரனோடும் சேர்ந்து தனத்துக்கு அதிபதி, அதாவது தனத்துக்கும் பூர்வ புண்ணியத்திற்கும் அதிபதியான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவான் வந்து ரெண்டாவது வீட்டில் வந்து உட்கார்றாரு. அப்படி உட்கார்றதுனால மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். ரெண்டாவது இடம் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து எப்போ வராரோ அப்போவே பணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தட்டுப்பாடுகள் எல்லாமே காணாமல் போயிடும். விருச்சிக ராசிக்கு தன லாபம் பன்மடங்கு அதிக அளவு பெருக ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த அதிசார குரு பயிற்சி காலம் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு கூட ஒரு நல்ல வாய்ப்பு வந்து இந்த அதிசார குரு பயிற்சி காலத்தில் இருக்குது. அப்படி அதிசார குரு பயிற்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பணக்காரங்களாகிறது எல்லாமே பை ஃபிங்கர் டிப்ஸில், அதாவது எப்படின்னே தெரியாது, திடீர்னு இருந்த மாதிரியே இருக்கும், திடீர்னு ஒரு நாள் பெரிய பணக்காரன் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய விதத்தில் குரு பகவான் வந்து ஆட்சியில் போய் உட்கார்றாரு. மற்ற ராசிக்கு எப்படியோ, ஆனால் விருட்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மைகளை செய்கிற மாதிரி. ஏன்னா ரெண்டு குடைவன் ரெண்டில் ஆட்சி பெறது அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த லாபம். திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வந்து எப்போதுமே கை கொடுக்கும் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த கால இடைவெளி வரைக்கும் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிசார குரு பயிற்சியாக ரெண்டில் வந்து தனம் உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும், திருமணம் சார்ந்த விஷயம் வந்து சரியாகும். ரொம்ப வருஷம் விருட்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜே ஆகலை, எனக்கு வந்து ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்களே, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முறையில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். நல்ல நிறைய சுபபலன்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ரெண்டில் குரு பகவான் வந்து வர்றதுனால வாக்கு மேம்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையேன்னு இவ்வளோ நாள் வந்து தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருந்த விருட்சிக ராசிக்காரர்கள் எல்லாம் இனிமேல் வாக்கு பலிதமாகும். ரெண்டில் குரு பகவான் இருக்கிறதுனால வாக்கு சுத்தம், வாக்கு வன்மை வந்து உயரும். ஸோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பணம் விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருட்சிக ராசிக்காரர்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்காங்க. ஆனால் அந்த பண விஷயத்தில் மட்டும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ரெண்டில் குரு பகவான் எப்போ வராரோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கெடுவான் கெட்டிட கெட்டிடும் ராஜயோகம்னு சொன்ன மாதிரி ரெண்டில் குரு பகவானோட சேர்ந்து கேது பகவான், சனி பகவான் 3 பேர் இருக்கிறதுனால சனி பகவானால் வந்து இருக்கக்கூடிய தீமைகள் வந்து குறையுது. கேது பகவானால் வந்து பார்த்தீங்கன்னா ஞானம் பல மடங்கு பெருகும். குரு பகவானால் தன லாபம் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா குரு பகவான் வந்து அதிசார ரீதியாக பெயர்ச்சியாகி danusu ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா கல்வியில் வந்து ஒரு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும். படிப்பில் இருக்கக்கூடிய கவனக்குறைவுகள், கவனச்சிதறல்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது கவனச்சிதறல்கள் அப்படின்னா சரியாக கவனிக்க முடியலை என்னால் பாடம் நடத்தும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். இனிமேல் படிப்பு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு, பேரும் புகழையும் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு மாணவர்களுக்கு நல்ல எபிலிட்டி இருக்கும், நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா படித்து முடித்த உடனே வேலை கிடைக்கக்கூடிய டைமாக கூட இந்த அதிசார குரு பயிற்சி காலம் வந்து இருக்குது. கரெக்டாக உங்களுக்கு வந்து செமஸ்டர் எக்ஸாம் எண்ட் ஆகுது, அந்த டயத்தில் உங்களுக்கு ஜாபும் நல்ல ஜாபாக கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த தனம், எதிர்பார்த்த வேலை, எதிர்பார்த்த சம்பளம் அப்படின்ற மாதிரி நிறைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறமா ரெண்டில் இருக்கக்கூடிய ஞானக்காரகன் கேது பகவானால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை வந்து உத்தியோகத்தில் வெளிப்பட ஆரம்பிக்கும். சேர்ந்த உடனே உங்களுக்கு இன்சென்டிவ், ப்ரொமோஷன் இந்த மாதிரி ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருட்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விருட்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் தொழில் வந்து நல்ல முறையில் முன்னேறதுக்கும், வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருட்சிக ராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் ப்ளஸ் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும், உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படுறதுக்கும் இது வந்து ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்கும்.
அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி திருமணம் தடையினால் ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அகன்று நல்ல முறையில் திருமணம் நடக்கிறதுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் இந்த அதிசார குருபெயர்ச்சி காலம் என்பது ஒரு மிகப்பெரிய பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலில் தான் இந்த குருபெயர்ச்சி வந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அதிசார குருபெயர்ச்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன காரியங்கள் பண்ணால் உங்களுக்கு வந்து இது ரொம்ப அனுகூலமாக இருக்கும் அப்படின்னா, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடுவீங்க இல்லையா, அதை இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சைடில் நின்று வழிபடணும். குரு பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சைடில் நின்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதிகப்படியான தனலாபத்தை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். சரியா? மஞ்சள் நிற வஸ்திரம், அதுக்கப்புறம் சிகப்பு நிற வஸ்திரம், இது ரெண்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வர்ணங்களாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலன்களை கொடுக்குற மாதிரியும் இருக்கும். அப்புறம் 35 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள், 45 வயதுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்தொழிலில் லாபம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் வந்து நம்மளை வந்து ஏமாத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பயமும் இருக்கும். புதிதாக ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்க்கறதுக்கு, அந்த சேர்த்த பொருள் மூலமாக கடன்களை அடைக்கிறதுக்கு, சரியா? அதாவது வாங்கின கடன், வாகனம் அல்லது வீடு, இந்த மாதிரி ஏதாவது எதா வேணாலும் இருக்கலாம். அசைகிற சொத்தாக இருந்தாலும் சரி, அதே அசையாத சொத்தால் இருந்தாலும் சரி, கல்யாணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண வரவு தாராளமாக கிடைக்கும். வீணாக மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும், மனக்குழப்பங்கள் தீரும், கஷ்டங்கள் வந்து உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இன்னும் விருச்சிக ராசிக்கு என்னென்ன ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட லைஃப் ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வாழ்க்கையினுடைய நடைமுறை, அணுகுமுறை, இவ்வளோ நாள் நீங்கள் இருந்த இருப்ப எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் ஆகி ஒரு உன்னதமான ஒரு நிலைமைக்கு வந்து நீங்கள் வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்ச் ஆகுது. அதுக்கப்புறமா கொடுத்த வாக்கை காப்பாற்றுற மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சொல்லலாம். அதாவது என்னென்னா, இவ்வளோ நாள் தலைமறைவாக வாழ்ந்துகிட்டு இருந்த இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது, இனிமேல் நீங்கள் விடுதலை ஆறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பலன்கள் ஏற்படுது. மேலும் உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் நடைபெற மாதிரி இருக்குது. 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்களோட வாழ்க்கை தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் வந்து அகலுது. மேலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மரண பயம், பிராண பயம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பயம், மனபயம் கலந்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மனபயம் விலகிறதுக்கான ஒரு உன்னதமான வாய்ப்புகள் கிடைக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கை நழுவி போன வாய்ப்புகள்லாம் கூட இந்த பீரியடில் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து பக்கத்தில் வர மாதிரி இருந்தது, ஆனால் அது கிடைச்சி கிடைக்காம இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாமே மீண்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கை விட்டுட்டு வர மாட்டீங்க, கையோடு எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாச கதவை தட்டுது அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு ஒரு உன்னதமான ஒரு நிலைமையும் உங்களுக்கு வரும். மேலும் லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் வந்து சாதிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்ல முறையில் நடக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்புகளாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சம் பீரியாடிக் ஸ்டேஜ் ஒருத்தருக்கு வந்து ஒரு வாக்குகள் வந்து கொடுப்பீங்க இல்லையா, அந்த வாக்குறுதி வந்து நிறைவேற்றுவதற்கும் உன்னதமான ஒரு சந்தர்ப்பம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் நடக்கிறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்காக பணத்தை செலவழிக்கிறது, ஸோ பணத்தை சேர்த்து வைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த பீரியட் தான். அதாவது அதிசார குரு பெயர்ச்சி காலமான இந்த பீரியடில் வந்து சேர்த்து வைக்க ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு மிகுந்த நன்மைகளை செய்யக்கூடிய விதத்துலையும் இருக்கும். அதுக்கப்புறமா உங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 65 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளூர் கோவிலுக்கு போயிட்டு வருது, தூராதேசத்தில் இருக்கிற திவ்ய தேசங்களுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சாலும் அந்த காரியம் பலிதமாகிறது, அதற்கு தேவையான தனம் கிடைக்கிறது. உங்களுக்கு வந்து பணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தட்டுப்பாடுகளும் நீங்கி உங்களுக்கு வந்து பணம் கிடைப்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த காலமாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ நாள் வச்சிருந்த கடன் ஃபுல்லாகவே, அதாவது ஏழரை சனியின் தாக்கத்தினால் ஏற்பட்ட கடன்கள் அனைத்தும், திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, இல்லை ஆடம்பர பொருள்னு ஏற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அத்தியாவசிய பொருள்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கின பொருள்னால கடன் ஏற்பட்டிருந்தாலும் சரி, நகை நட்டில் வந்து கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எந்த ஒரு கடனாக இருந்தாலும் அனைத்து கடன்களும் தீரக்கூடிய ஒரு பொற்காலமாக, ஒரு கோடீஸ்வரனாகக்கூடிய யோகத்தை கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வந்து அதிசார குரு பெயர்ச்சி காலம் உங்களுக்கு ஏற்படுது. உங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே கெடுதல் மட்டுமே இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே ஒரு விடிவு காலம் கிடைச்ச மாதிரி இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலம் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then உங்களோட ஹோரோஸ்கோப்பை வந்து என்கிட்ட கன்சல்டேஷன் பண்ண தோணுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்களோட ஹோரோஸ்கோப்பை என்னோட மெயில் அனுப்பிச்சு நீங்கள் என் கூட தாராளமாக கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.